நிதியை பொழியும் முகிலென்னு நீசர்தம் வாசல் பற்றி துதிகற்று உலகில் துவள்கின்றிலேன்கினி தூய் நெறிசேர் எதிகட்கு இறைவன் யமுனைத் துறைவன் இணையடியாம் கதி பெற்றுடைய ராமானுசன் என்னை காத்தனனே. நிதியை கொடுக்கும் கார்மேகமே காளமேகமே என்று நீசர்கள் வாசல்கள் நின்று நான் இனிமேல் துதித்து துவளப்போவதில்லை. தூய நெறிசேர் தூய நெறிகளை உடைய முனிகளுக்கு இறைவனான யமுனைத் துறைவன் யாமுனமுனி ஆளவந்தாரின் இணையடிகளை கதியாகப் பெற்றுடைய ராமானுசன் என்னை எல்லா விதத்திலும் காத்து அருளுகின்றார். நிதியைப் பொழியும் முகிலென்னு நீசர்தம் வாசல் பற்றி துதிகற்று உலகில் துவள்கின்றிலே என்கினி தூய் நெறிசேர் எதிகட்கு இறைவன் யமுனைத் துறைவன் இணையடியாம் கதி பெற்றுடைய ராமானுசன் என்னை காத்தனனே. கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் ராமானுசன் எந்தன் சேம வைப்பே. இது வாணனுடன் நடந்த யுத்தத்தில் ஏற்பட்ட விஷயத்தை சொல்கிறார். வாணாசுரனுக்கு உதவியாக வந்த முருகனும் கஜானனனும் அக்னியும் சிவபிரானும் சக்தியும் மோடி சக்தி வெப்பும் நோய்களை உண்டு பண்ணும் தேவதைகளும் முதுகிட்டு ஓட மூவுலகத்தையும் பூவிலே அமர்ந்திருக்கும் பிரமனால் படைத்தவனே என்று போற்றிட வாணனின் பிழை பொறுத்த அந்த பவித்திரனை ஏத்தும் ராமானுஜன் என்னுடைய சேம வைப்பே, என்னுடைய ப்ராவிடன்ட் ஃபண்ட் பிற்காலத்தில் உதவக்கூடிய பெருந்தொகையே அப்படின்னு முடிக்கிறார். கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் ராமானுசன் தன் சேம வைப்பே.
வைப்பாயவான் பொருள் என்ன நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் ராமானுசனை இருநிலத்தில் ஒப்பாரில்லாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சால் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மெய்புகழ்கே. வைப்பாயவான் பொருள் மிக பெருந்த செல்வம் என்று நல்ல அன்பர்கள் மனத்தகத்தே ராமானுஜனை வைத்து வணங்குவார்கள். இந்த இருநிலத்தில் ஒப்பாரில்லாத உருவினையேன், யாரு என்ன மாதிரி யாரும் காரியம் செஞ்சிருக்க மாட்டாங்க, கெட்ட காரியம். அப்படிப்பட்ட நானும் என்னுடைய வஞ்ச நெஞ்சில் வைத்து வாழ்த்துவேன். இது ராமானுஜருடைய புகழுக்கு என்ன தீங்கு நிகழ்த்துமோ? வைப்பாயவான் பொருள் என்ன நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இருநிலத்தில் ஒப்பாரில்லாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மொய்புகழ்கே. மொய்த்த விந்தி வினையால் பல்லுடல் தோறும் மூத்து அதனால் எய்தொழுந்தேன் முனநாள்களெல்லாம் இன்று கண்டு உயர்ந்தேன். பொய்த்தவம் போற்றும் புலச்சமயங்கள் நிலத்தவிய கைத்தமைஞானத்து ராமானுஜன் என்னும் கார் தன்னையே. என்னை மொய்த்திருந்த தீய வினைகளால் திரும்ப திரும்ப பிறவி எடுத்து அதனால் தளர்ந்து போனேன். இதெல்லாம் முன்னாட்களில் நடந்தது. ஆனால் இப்பொழுது நான் பொய்த்தவம் போற்றும் புலச்சமயங்கள் நிலைத்தவிய கைத்தமைஞானத்து வேதத்தை திரித்து கூறும் சமயங்களை தரைமட்டம் செய்து தன்னுடைய ஞானத்தால் தரைமட்டம் செய்த ராமானுஜன் என்னும் காளமேகத்தை கண்டு நான் உயர்ந்தேன். மொய்த்த வெந்தி வினையால் பல்லுடல் தொறும் மூத்து அதனால் எய்தொழிந்தேன் முனநாள்களெல்லாம் இன்று கண்டுயர்ந்தேன். பொய்த்தவம் போற்றும் புலச்சமயங்கள் நிலத்தவிய கைத்தமைஞானத்து ராமானுஜன் என்னும் கார் தன்னையே. காரே கருணை ராமானுஜா இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை.
அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிர்க்கு உரிய உயிராய் அடியேற்கு என்ன தித்திக்குமே. மேகம் போன்ற கருணையை உடைய ராமானுஜரே, இந்த உலகத்தில் உம்முடைய அருளின் பெருமையை யார் அறிவார்கள்? அல்லலுக்கு நேரே உறைவிடமான என்னிடம் வந்து நீ என்னை வாழ்வித்தபின் உம்முடைய பெருமையே என்னுடைய உயிருக்கு உயிராயிற்று, அதுவே எனக்கு தித்திக்கிறது. காரே கருணை இராமானுசா, இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. அல்லருக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு என்ன தித்திக்குமே. திக்குற்ற கீர்த்தி ராமானுசனை என் செய்வினையால் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவு நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு எது இயல்பானின்னோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மையாட்கொள்ளுமே. திசைகளெல்லாம் உற்ற பெருமையை உடைய ராமானுஜரை என்னுடைய செய்வினையாம் மெய்க்குற்றத்தை நீக்கி பிரகாசித்து கொண்டிருக்கிற மேகத்தை அவரை வணங்குகிறவர்கள், அவரை அடைகிறவர்கள் எந்த குற்றவாளர்கள், எந்த பிழை செய்தார்கள், எந்த குலத்தில் பிறந்தவர்கள், எந்த இயல்பினர் என்றெல்லாம் நினைக்க அலசத் தேவையில்லை. அதே குற்றத்தோடு அதே குலத்தில் அவர்கள் எந்த இயல்பினராக இருந்தாலும் நம்மை ஆட்கொள்ளுவார். திக்குற்ற கீர்த்தி ராமானுசனை என் செய்வினையாம் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவு நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏதியல்வாக நின்னோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே. கொள்ளக் குறைவற்று இலங்கி கொழுந்து விட்டோங்கிய உன் வள்ளல் தனத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாய். வெள்ளை சுடர்விடும் உன் பெருமைக்கு இழுக்கு இதன்னு தள்ளுற்று இறங்கும் ராமானுச என் தனி நெஞ்சமே.
கொடுக்க கொடுக்க குறையாத உம்முடைய பிரகாசித்து கொண்டிருக்கும் வள்ளல் தன்மையினால் நீ வல்வினையேனான என் மனத்திலும் புகுந்தாய். உம்முடைய வெள்ளைச்சுடர் விட்டு கொண்டிருக்கிற உன்னுடைய மேன்மைக்கு இது இழுக்காக அமையுமோ என்று என்னுடைய நெஞ்சம் தடுமாறுகின்றது, இரக்கப்படுகின்றது. கொள்ள குறைவற்று இலங்கி கொழுந்து விட்டோங்கிய உன் வள்ளல் தனத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாய். வெள்ளைச் சுடர்விடம் உன் பெருமேன்மைக்கு இழுக்கு இதன் தள்ளுற்று இறங்கும் ராமானுச என் தனி நெஞ்சமே. நெஞ்சிற்கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நிமலன் நங்கள் பஞ்சித் திருவடி பின்னைதன் காதலன் பாதம் நன்னா வஞ்சற்கரிய ராமானுசன் புகழன்னி என் வாய் கொஞ்சிப் பரவகில்லாது என்ன வாழ்வு இன்னு கூடியதே. நெஞ்சிலே வஞ்சம் வைத்து கொண்டிருந்த கஞ்சனை கொன்ற நிமலன் எங்களுடைய பஞ்சு போன்ற மெல்லிய திருவடிகளுடைய நப்பின்னையின் காதலன், அவனுடைய திருவடிகளை எண்ணாத அவனுடைய திருவடிகளை அடையாத வஞ்சர்களுக்கு ராமானுஜர் அரியவர். அவருடைய புகழன்றி என்பாய் வேறேதும் பேசாது. என்ன அருமையான வாழ்வு எனக்கு கிட்டியதோ. நெஞ்சிற்கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நிமலன் நங்கள் பஞ்சித் திருவடி பின்னைதன் காதலன் பாதம் நன்னா வஞ்சற்கரிய இராமானுசன் புகழன்றி என் வாய் கொஞ்சிப் பரவகில்லாது என்ன வாழ்வு இன்னு கூடியதே. கூட்டும் விதி என்று கூடுங்கொலோ தென்குருகைப் பிரான் பாட்டென்னும் வேத பசுந்தமிழ் தன்னை தன் பத்தி என்னும் வீட்டின் கண் வைத்த ராமானுசன் புகழ் மெய்யுணர்ந்தோர் ஈட்டங்கள் தன்னை என் நாட்டங்கள் கண்டு இன்பமெய்திடவே. என்று இந்த விதி நடக்கப் போகிறதோ, என்று இது நடக்கப் போகிறதோ, நம்மாழ்வாருடைய பாட்டு என்னும் வேதப்பசுந்தமிழ் தன்னை திருவாய்மொழி தன்னை தன்னுடைய பக்தி என்கிற வீட்டில் பாதுகாக்கும் ராமானுஜருடைய புகழை உண்மையாக உணர்ந்த கூட்டங்கள் ஈட்டங்கள் கூட்டத்தை நான் என்னுடைய கண்களால் நாட்டங்கள் கண்களால் என்று கண்டு இன்புறுவேனோ, இது நடக்குமா என்று கூடுங்குலோ.
கூட்டும் விதி என்று கூடுங்கொலோ தென்குருகைப் பிரான் பாட்டென்னும் வேத பசுந்தமிழ் தன்னை தன் பத்தி என்னும் வீட்டின் கண் வைத்த இராமானுசன் புகழ் மெய்யுணர்ந்தோர் ஈட்டங்கள் தன்னை என் நாட்டங்கள் கண்டு இன்பமெய்திடவே. ஈட்டங்கள் கோஷ்டி, நாட்டங்கள் என்னுடைய கண். இன்பம் தரு பெருவீடு வந்து எய்திலன் எண்ணிறந்த துன்பம் தரும் நிரையம் பல சூழிலன் தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கு இறைவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் ராமானுசன் என்னை ஆண்டனனே. இன்பத்தை தருகின்ற மோட்சமே வந்தால் என்ன, மோட்சத்தையே நான் அடைந்தால் என்ன, என்னிறந்த துன்பங்களை தரும் நரகம் என்னை சூழ்ந்தால் என்ன, தொல்லுலகில் மிக பழங்காலத்திலிருந்து எல்லா உயிர்களுக்கும் இறைவன் மாயன் நாராயணன் என்று மொழிந்த அன்பன் அனகன் களங்கமற்றவனான ராமானுஜன் என்னை ஆண்டனனே. இன்பம் தரு பெரும் வீடு வந்து எய்திலன் எண்ணிறந்த துன்பம் தரு நிரையம் பல சூழிலன் தொல்லுலகில் மண் பல்லுயிரட்கு இறைவன் மாயனன மொழிந்த அன்பன் அனகன் ராமானுஜன் என்னை ஆண்டனனே.